Praise the Lord. இந்த அக்டோபர் மாதத்தில் 17ஆம் தேதி ஆகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் உன்னத பாட்டின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 14வது வசனம். Song of Solomon chapter 2 verse 14. கன்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன் முகரூபத்தை எனக்கு காண்பி, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும், உன் சத்தம் இன்பமும் உன் முகரூபம் அழகுமாயிருக்கிறது என்றார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த பைபிள்ல உன்னத பாட்டு என்கிறதான இந்த புஸ்தகம் ஒரு மணவாளனுக்கும் ஒரு மணவாளிக்கும் இருக்கிற ஒரு அன்பை எடுத்து காட்டுகிற ஒரு அருமையான புஸ்தகமாய் காணப்படுகிறது. இதை நம்ம ஸ்பிரிச்சுவலாக ஆவிக்குரிய விதத்தில் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மணவாளனாய் இருக்கிறார். சபையாகிய நீங்களும் நானும் மணவாட்டியாய் கர்த்தர் நம்மளை நியமித்திருக்கிறார். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர் என்று சொல்லப்பட்டது போல அந்த மணவாளன் இன்றைக்கு மணவாட்டியை பார்த்து அவர் சொல்லுகிறார், கன்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன்னுடைய முக ரூபத்தை எனக்கு நீ காண்பி, உன்னுடைய சத்தத்தை நான் கேட்கட்டும், உன் சத்தம் இன்பமும் உன் முக ரூபம் அழகுமாயிருக்கிறது. அல்லேலூயா. இதுக்கு தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா ஆதி அன்பு, the first love. ஒரு திருமணமான தம்பதியார் முதல் முதல்ல அவங்க அன்பா இருக்கிறத நம்ம பார்க்கும்போது, இல்லை ரெண்டு பேர் ஒருத்தர் ஒருத்தரை நேசிக்கிறாங்க, லவ் பண்றாங்கன்னா அவர்களுடைய அன்பு இப்படியாகத்தான் காணப்படும். எப்போ அவங்கள பார்க்கலாம், எப்போ அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், எப்போ அவங்களோட பேசலாம், இல்லையா? அந்த அனுபவத்தை தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர் அப்படியான ஒரு அன்போடு கூட நம்மளை அழைக்கிறார். நம்ம ஆண்டவர்கிட்ட போறோம், கரெக்ட் தான். நம்ம ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகிறோம், ஜெபிக்கிறோம், ஆராதிக்கிறோம், நிறைய காரியங்களை கத்திருக்கலன்னு செய்கிறோம், செய்யாமல் இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு அன்போடு கூட நம்ம போகிறோமா பிரியமானவர்களே? இன்னைக்கு ஈவன் நம்மளுடைய மேரேஜஸில் கூட நம்ம பார்க்கும்போது நம்முடைய கணவரோடு மனைவியாய், கணவன் மனைவியாய் இருக்கிற நாம் அப்படியான ஒரு அன்பினுடைய ஐக்கியத்தில் நம்ம இருக்கிறோமா? நாட்கள் போக போக, வருடங்கள் போக போக அப்படியே ஒரு நம்மளுக்கு வந்து ரொட்டீன் ஆயிடுது இல்லை? ஹஸ்பண்டாக வருவாங்க, சாப்பிடுவாங்க, படுப்பாங்க, தூங்குவாங்க, இதை பண்ணணும் அதை பண்ணணும், அப்படியே ஒரு வேலைகள் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படி ஆயிடுது. ஆனால் அந்த அன்பில் நம்ம அநேக காரியங்களை செய்யும்படி கர்த்தர் நம்மளை இன்னைக்கு அழைக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, நீ ஜெபிக்கிற, நீ எல்லாம் செய்கிற, ஆனால் அவனுடைய முகரூபத்தை நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேனே.
ஆண்டவர் நம்மளோட தனிமையாய் ஆண்டவரோடு கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி எத்தனை நாள் ஆச்சு? இன்றைக்கி நம்ம இதெல்லாம் 5 மணி ஜெபத்தில் ஜாயின் பண்ணுறோம், எல்லாருமா சேர்ந்து நம்ம சில காரியத்துக்கு ஜெபிக்கிறோம், நல்லது. சில நேரத்தில் ஆண்டவர்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஆனால் எப்படின்னா ஒரு ரொட்டீனாக இருக்குது. போகிறோம், இது இந்த காரியங்களுக்காக ஜெபிக்கணும், குடும்பத்துக்கு ஜெபம் பண்ணணும், அவங்களுக்கு ஜெபம் பண்ணணும், இவங்களுக்கு ஜெபம் பண்ணணும், அப்படியே ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கிறோம், ஒரு ப்ரேயர் லிஸ்ட்டு. அது அப்படியே என்னமோ எல்லாத்தையும் செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி, ஓ முடிச்சிட்டேன், இன்றைக்கி என் ப்ரேயரை முடிச்சிட்டேன் அப்படின்னு வந்துடுறோம். ஆனால் இன்றைக்கி ஆண்டவர் அப்படிப்பட்ட ஜெபத்தை அல்ல, நம்மளோடு கூட நேரம் செலவிடும்படி தேவன் விரும்புகிறார். ஆண்டவர் எப்பவுமே அப்படிதான் பிரியமானவர்களே. ஈவன் ஏதேன் தோட்டத்துல கூட ஆதாம் இடத்துல பகலின் குளிர்ச்சியான நேரத்துல அவர் உலாவுவாராம். உலாவி அப்ப என்னெல்லாம் ஆண்டவர் பேசியிருப்பார் யோசித்து பாருங்க. இன்னைக்கு நம்ம அப்படிப்பட்ட ஒரு உறவுல வரும்படி கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். ஆண்டவர் நம்மளை பார்த்து, மகளே நீ என் மணவாளியா இருக்கிறா விரும்புகிறாயா என்று கேட்கிறார். அப்படிப்பட்ட ஒரு உறவு அது நம்ம வார்த்தையினால சொல்ல முடியாது, ஒரு அன்பின் பிரமாணமாய் காணப்படுகிறது. இன்னைக்கு நம்ம அப்படியாங்க தேவ சமூகத்துல போக நம்ம ஆயத்தமா இருக்கிறோமா? ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே I want to spend time with you. ஏசப்பா, நான் எங்களோடு கூட நேரம் செலவு பண்ண விரும்புறேன் ஏசப்பா. உங்க இருதய துடிப்பை நான் அறிந்து கொள்ள விரும்புறேன் ஏசப்பா. உங்க முகத்தை நான் பார்க்க விரும்புறேன் ஆண்டவரே. அப்படி ஒரு துடிப்பு நமக்கு இருக்குதா? இன்னைக்கு நமக்கு டைமே இல்லாம போகுது, அப்படிதானே? ப்ரேயர்னாலே அப்படி கொஞ்ச நேரம் தான் ஜெபம் பண்ண முடியுது. அவ்வளோ வேலைகள், அவ்வளோ பொறுப்புகள், அவ்வளோ ப்ரெஷர், அவ்வளோ கவலைகள் நம்மளை ஆழ்த்துகிறது. ஆனா இதெல்லாம் விட்டுட்டு அப்படி ஆண்டவர் சொன்னாங்க, உன்னை அறை வீட்டுக்குள்ள போய் கதவை பூட்டி கொண்டு இருட்டில், அதாவது சீக்ரெட் பிளேஸ்ல, ரகசியமான இடத்துல இருக்கிற பரமபிதாவை நோக்கி நீ ஜெபின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம கதவை பூட்டி ஜெபம் பண்ணுகிறோமா? கதவு என்பது எதை குறிக்கிறது? ஏதோ நம்மளுக்கு ஒரு வீடு இருக்குது, ஒரு ரூம் இருக்குது, அதை போய் நான் டோரை லாக் பண்றேன், அது இல்லை. உலகத்தை எல்லாம் மறந்து, செல்போன் எல்லாத்தையும் மறந்துட்டு அப்படியே ஆண்டோடைய சமூகத்துல போய் அப்படியே ஆண்டவரோடு கூட ஐக்கியப்படுகிற ஒரு நேரத்தை கர்த்தர் நம்மளுக்கு கேட்கிறார். உன் முகரூபத்தை காண்பின்னு சொல்றாரே, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும், மறைவிடங்களில வந்து தங்குகிற புறாவே. நல்லா முந்தியெல்லாம் நம்ம ஜெபிக்கும் போது அநேக நேரங்கள்ல தேவனும் நாமுமாய் சேர்ந்து இருந்த நேரங்கள் எல்லாம் மாறி இன்னைக்கு உலகமும் பல காரியங்களும் அதை எடுத்து விட்டதே, திருடி விட்டதே. அந்த நேரத்தை மறுபடியும் அந்த நேரத்தை புதுப்பித்து கொள்ள, மறுபடியும் தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற உறவை இந்த வசனத்தின் மூலமா இந்த காலை வேளையிலே புதுப்பித்து கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஒரு ரொட்டீனுக்காக இல்லை, இல்லை யாருக்கும் நான் ஆன்சர் பண்ணணும் அதுக்காக இல்லை பிரியமானவர்களே.
உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவுல நம்ம வளரணும். கிறிஸ்தவத்தினுடைய முதல் ரொம்ப பியூட்டிஃபுல் திங் என்ன தெரியுமா? நம்ம ஜீசஸை ஒரு ஏதோ ரிலீஜியனா ஒரு காடா பார்த்து பயப்படுகிறதல்ல. ஆண்டவரோடு கூட நம்ம என்ன செய்கிறோம்? உறவு கொள்கிறோம். ரிலேஷன்ஷிப் தான் கிறிஸ்டியானிட்டி. ஆண்டவரோடு கூட உள்ள உறவு. ஒருத்தரோட நம்ம ரொம்ப அன்பா இருக்கிறோம், ஒரு ஃப்ரெண்டு கிட்ட அன்பா இருக்கிறோம்னா நம்ம என்ன செய்றோம்? அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றோம். அவங்களோட ஒரு காஃபி டைம் போகிறோம், இல்லை எங்கேயா மாலுக்கு போய் பேசலாம், எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம என்ன செய்கிறோம்? நம்முடைய லைஃப் எல்லாம் சொல்லுகிறோம், அவங்க லைஃப்பை சொல்கிறாங்க, நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர்றோம்ல. அந்த மாதிரி தானே கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். ஆண்டவரோடு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமா? இன்னைக்கு நம்மளுடைய நேரங்கள் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் யோசித்து பாருங்க. நம்ம ஜெப நேரம் எப்படி இருக்குது? இதெல்லாம் எனக்கு வேணும் ஆண்டவரே, இந்தந்த காரியெல்லாம் எனக்கு இருக்குது, எனக்கு எல்லாம் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறவங்களா இருக்கிறோமா? இல்லைன்னா ஆண்டவரே என்னோட பேசுங்க, நீர் எவ்வளோ நல்ல தேவன், எவ்வளோ அழகான தேவன், எவ்வளோ அன்புள்ள தேவன் அப்படின்னு ஆண்டவரை நம்ம வர்ணிக்க ருசிக்க நம்ம அப்படிப்பட்ட அனுபவத்தில் வருகிறோமா? இன்னைக்கு அப்படியாய் கர்த்தர் நம்மளை அழைக்கிறாரே. உன்னத பாட்டின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 14வது வசனம். கன்மலையில் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன் முகரூபத்தை எனக்கு காண்பி, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும். உன் சத்தம் இன்பமும் உன் முகரூபம் அழகுமாயிருக்கிறது. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி செலுத்தி பிரேயர்ல வந்திருக்கிற யாராவது ஜெபிக்கலாமா?